மாநில துணைத் தலைவர் அண்ணாச்சி ஆலந்தூர் கணேசன் அண்ணாச்சி, மாவட்ட தலைவர் சுந்தரண்ண, மாவட்ட செயலாளர் அண்ணாமலை அண்ணன், மாவட்ட பொருளாளர் அஸ்ரப் அலி அண்ணன் மற்றும் நிர்வாகிகள், மாநில மாவட்ட நிர்வாகிகள் அவர்கள் அனைவரையும் வரவேற்று இப்போ நாற்பத்தோராவது மணி மாநில மாநாட்டில் இருக்கோம். நம்ம இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் மாறி இருக்குது. அங்கங்கே பிரச்சனை அதிகமாக இருக்குது, உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த ட்ரிப்பு இந்த முறை வந்து நம்ம அதிகமான நம்மளுடைய கூட்டத்தை காமிக்கணும். சும்மா வந்தோம் கலந்துக்கிட்டோம் அப்படின்னு இல்லாமல் உணர்வுபூர்வமாக நம்மளுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கணும். பிரதிபலித்தா தான் அண்ணன் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஷேக் வழிகாட்டுதல் தலைவர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். அந்த மாதிரி இப்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வணிகர்கள் வந்து நிம்மதியாக வியாபாரம் பார்க்கணும். நம்ம வந்து இப்போது ஒரு பதினாறு மணி நேரம், கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம் நம்ம வந்து உழைக்கிறோம். நம்ம யாரையும் எதிர்பார்த்து உழைக்கலை. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு நம்ம வந்து நம்ம நம்மளுடைய வணிகத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு இடைஞ்சல் பண்ணுறதுக்கு நிறைய பேர் முளைச்சி வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த முளைச்சி வந்துக்கிட்டு இருக்கவங்கள வந்து நம்ம வந்து நம்மளுடைய நம்ம சண்டைக்கு போக வேண்டாம். நம்மளுடைய கூட்டத்தை பார்த்து அவங்க வந்து வரக்கூடாது. ஐயோ அங்கே போனாலே தவறாயிடும் அப்படின்னு. ஒரு காலத்தில் வந்து நான் சிறு வயதாக இருக்கும்போது பிரச்சனைலாம் நிறையா சந்திக்கும் போது நான் நான் போயிடுவேன் சைக்கிள்லேயே, கிண்டி போலீஸ் ஸ்டேஷனு அந்த மாதிரி வெள்ளையனாச்சு. அப்போ வந்து இன்னொருத்தர் மாவட்ட தலைவராக இருந்தார், அவர் பேர் சொல்ல விரும்பலை. அப்போ அப்படி இருக்கும்போது போய் பார்ப்போம் என்ன நடக்குது ஏன் நடக்குதுன்னு. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷன்லாம் ஒரு காலகட்டத்தில் வந்து வணிகர்கள்னால் மரியாதை இருக்காது. யோ ஊரோட ஒத்து போயா என்னையா நீ அப்படின்ற மாதிரி இருந்த காலகட்டத்தை வணிகர்கள் வெள்ளையன் என்னைக்கு வந்து தலையெடுத்தாரோ, அதாவது சென்னை சென்னை புறநகர்னு தான் இருந்தது முதல்ல. அதை வந்து தமிழ்நாடு முழுக்க என்னைக்கு வெள்ளையன் வந்து வெள்ளையனாட்சி வந்து தலையெடுத்து அதை கொண்டு வந்தாங்களோ அதுக்கப்புறம் கடைகளில் போய் பிரச்சனை பண்ணுனா அவங்களுக்கு வந்து நேரம் சரியில்லை அப்படின்ற மாதிரி ஆகிடும். அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து போலீஸ் காவல் நிலையங்கள்லாம் வந்து நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி வந்தது. இப்போ நடுவில் வந்து நிறையா யூதாசுகள் வந்து பிரித்து நம்மளை வந்து இப்போ வந்து ஒரு ஒற்றுமையின்மை அந்த மாதிரி ஒரு உருவாக்கிட்டு வர்றாங்க. அதெல்லாம் வந்து நம்ம வந்து உடச்சி நம்ம தான் முதன்மை. நாற்பத்தோரு வருடங்களுக்கு சொந்தக்காரங்க நம்ம தான்.
நடுவில் வந்தவங்களாம் கிடையாது. நடுவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அதெல்லாம் வருடத்தை சொல்ல விரும்பலை, அவங்க பேர் எடுத்துக்கிறாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு வேண்டியதில்லை. நம்மளுடைய பணி என்ன, நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட பணி என்ன, மாநாட்டு பணி. நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு நாள் மாநாட்டில் தான் கூடுறோம். மற்றபடி சின்ன சின்ன போராட்டங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி வரும், ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி வரும், காலண்டர் கொடுக்க போகிறோம். இதுதான் நம்மளுடைய பணி. இந்த பணியை நம்ம வந்து முழுமையாக செஞ்சாலே போதும். அதே மாதிரி இந்த மாதிரி இந்த மாநாட்டுக்கு நாற்பத்தோராவது மாநாட்டுக்கு கோயம்புத்தூருக்கு அதிகப்படியான உங்களால் எவ்வளவு முடியுமோ வந்து நீங்கள் வந்து கலந்துக்கணும். எங்களுடைய சங்கம் சார்பாக, எங்களுடைய வேளச்சேரி நேரு நகர் வண்டிக்கார் ரோடு அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பாக ஐம்பது பேர்களுக்கு குறையாமல், ஐம்பது பேருன்றது குறைந்தபட்சம், அதிகபட்சம் எங்களால் எவ்வளவு கூட்டிகிட்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு கூட்டிகிட்டு வந்து மாநாட்டை சிறப்பிப்போம் என்று இந்த வேலையில் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி எல்லாரும் ஒரு இன்னும் இன்னைக்கு தேதி வந்து இருபத்தி மூணு, இன்னொரு பன்னெண்டு நாள் தான் இருக்குது. அதனால் வந்து ஒரு முடிவு எடுங்க. முடிவு எடுத்து இத்தனை பேர் வரணும் அப்படின்னு முடிவு எடுத்து மாநாட்டை வெற்றிகரமாக பண்ணுவோம். ஏன்னா வந்து ஒரு நாலஞ்சு பேர் இப்போ மாநாடு நடத்துகிறாங்க. அதில் முதன்மையான மாநாடு நம்மளுடைய மாநாடாக இருக்கணும், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையுடைய மாநாடாக இருக்கணும்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.